ஆத்தாளை அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை கரும்பு வில்லும் பாசாங்குசமும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. ராசசாமி அவர்கள் இளமையிலே இருந்தே அந்த ஆன்மீக நாட்டத்திலும் இறைவன் சிந்தனையிலும் மூழ்கி ஆழ்ந்த அந்த பக்தியை கொண்டாடி கொண்டே இருந்தார்கள். அவர்கள் அந்த அம்பிகை மேலே அதிகமான பக்தி கொண்டு அளவிலாத அந்த ஆனந்தத்திலே அவங்க அழுந்தி அந்த அம்பாளினுடைய அனுக்கிரகத்தை முழுமையாக பெற்று அவர்கள் அருள்வாக்கு சொல்லுகிறார்கள். அவருக்குள்ளே அம்பாள் இருப்பதை நானும் உணர்ந்தேன். அப்படி விசாரித்து அறியும் போது இந்த காட்டுப்புறத்திலே இந்த நதியூத்தான் கரையிலே அந்த ஆதிபராசக்தி அந்த இருப்பங்குடி தாய் இருப்பதை நான் உணர்ந்தேன். சொன்ன வாக்கு எல்லாமே அந்த அம்மனின் திருவாக்கு தான் என்பதை நான் நன்றாக உணர்ந்து கொண்டேன். அந்நிய நாட்களாக அந்த பௌர்ணமி பூசை நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த பௌர்ணமி பூசையில் ஒரு சிறப்பாக ஒரு இந்த பூமி பூசை ஒன்று நடத்த வேண்டும். அந்த பூமி பூசையில் அந்த அம்பாளினுடைய தரிசனம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். அப்படியே அந்த பூமி பூசையை நடத்துவதற்காக அவர்கள் சொன்ன அந்த சொல் என் மனதிலே ஒரு உருக்கத்தை ஏற்படுத்தியது. இது உயிர் பிரச்சனையாக இருக்கின்றது என்று என் உள்ளே தோன்றியது. அந்த உயிர் பிரச்சனைக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று உண்டு, அந்த உயிரையும் காப்பாற்றி தருவாள் என்று அவர்கள் சொன்ன போதே எனக்கு கண்ணீர் மல்கியது. அப்பேற்பட்ட ஆனந்த நிலையை அவர்கள் உணர்ந்தார்கள் என்பது உன்னதமான உண்மை.
அந்த பூசையிலே அவர்கள் பௌர்ணமி தோறும் இருந்து மக்களுக்காக எழுந்து மக்களுக்கு காட்சி தந்து மக்களுடைய நோய்களையும் மக்களுடைய பிணிகளையும் தீர்ப்பார்கள். அந்த அம்பாளின் கிருபை இல்லாமல் யாரும் வர முடியாது. அப்படி வருவாரானால் அந்த உடனேயே அவர்களுடைய பிரச்சனைகள், கிரக தோஷங்கள் எல்லாமே நீங்கி சுபகாரியங்கள் நடக்கின்றன, நடந்து கொண்டு இருக்கின்றன. அந்த ஆத்தாளினுடைய தன்மையை உண்மையாக உணர்ந்து, உண்மையாக தெளிந்து, உண்மையாகவே இருந்து எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அவர்கள் வாழ்கின்றார்கள் என்றால், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. ஒருவன் பற்ற வேண்டும். எதை பற்ற வேண்டும்? பிடிக்க வேண்டும். பற்று என்றால் ஆசைதான். அதை ஆசையிலே எதை ஆசைப்பட வேண்டும் என்றால் இறைவனை பற்ற வேண்டும். மற்ற பற்றுகளெல்லாம் ஒழிப்பதற்கு அதுவே உபாயமாக இருக்கும். அம்பிகையை பற்றினால் மற்ற பற்றுகள் தானாகவே ஒழியும். தானாக ஒழியக்கூடிய இந்த அறியாமையாகிய பற்றுக்கள் நீங்க மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த அம்பிகையின் பாதம் பணிந்து பற்றுக்களை ஒழித்து எல்லோரும் மோட்சமடைய, எல்லோரும் நோயற்ற வாழ்வாழ வேண்டும் என்று கூறி நான் அன்புடன் முடிக்கிறேன். வணக்கம்.
ஓம் சக்தி பராசக்தி. இந்த கோயிலுக்கு வருதா இருந்தால் சாதாரணமாக வர முடியாது. அவருடைய முன்னோர்கள் சாபங்களோ அல்லது குலதெய்வத்தினுடைய சாபங்களோ, அவங்க வீட்டில் இறந்த முன்னோர்களுடைய சாபங்கள் இருந்தால் இந்த இடத்துக்கு வர முடியாது. நீங்கள் வந்துட்டே அப்படின்னு சொன்னால் அந்த சாபத்திலேருந்து கண்டிப்பாக விடுபடலாம். அம்மாட்ட வரதா இருந்தால் நீங்கள் அவங்க வேண்டுதலை அம்மாட்ட நீங்கள் உங்கள் வேண்டுதலை வச்சுக்கோங்க. வந்துட்டே அப்படின்னா அந்த பாதம் உங்கள் பாதத்தை இங்கே பட்டுருச்சு அப்படின்னு சொன்னால் உடனே சரியாகும். அதுக்குடைய அந்த பவரு இந்த இடத்துல இருக்குது. அந்த அம்மாவில் கருப்பசாமி, இருக்கன்குடி மாரியம்மன் இங்கே ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்காங்க. சிவபெருமான் இருக்கார், விநாயகர் பெருமான், முருகப்பெருமான் இருக்கார். எல்லா தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தோடு உங்கள் நலம் பெற்று வாழலாம். நோய் நொடிகள் இருந்தாலும் சரி, செய்வன பிரச்சனை இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியங்கள் இருந்தாலும் சரி, உடனே சரியாகும். இங்கே வரக்கூடியவர்கள் ஏகப்பட்ட மக்கள் வந்து உணர்ந்திருக்காங்க. உணர்ந்தவங்க நடந்துக்கிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. உங்கள் நியாயமான கோரிக்கையை வைங்க. கண்டிப்பாக முக்கியமாக நியாயமான கோரிக்கைகள், எல்லா கோரிக்கைகளும் என்ன வேணுமோ அதை வச்சு அப்படின்னா கண்டிப்பாக அம்மா கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. நீங்கள் அம்மாட்ட பேசுனா அம்மா உங்கள்கிட்ட பேசுறதுக்கு தயாராக இருக்காங்க. நம்ம பேசலை, அதனால் அவங்க பேசாமல் இருக்காங்க. எல்லோரும் பேசுங்க, அம்மாட்ட கேளுங்க, அம்மா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சித்திரை மாதம் 3ஆம் செவ்வாய் இங்கே பூக்குழி சிறப்பாக நடக்கும். முன்னால் அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கோம். இப்போ பூமி பூஜை ஏற்கனவே நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி பூமி பூஜை நடத்திக்கிட்டு இருந்தேன். அது அம்மா உத்தரவு மறுபடியும் நான் விட்டுட்டேன். மறுபடியும் அம்மா வந்து இப்போ அடிக்க ஒருக்கா எனக்கு வந்து கனவுல வந்து நீ மறுபடியும் பூமி பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்ன பிறகு இப்போ பூமி பூஜை ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வரக்கூடிய இப்போ அமாவாசை முடிஞ்சோடனே இப்போ அடுத்து அமாவாசை முடிஞ்சிச்சு, அடுத்து பௌர்ணமி. இந்த பௌர்ணமிக்கு பூமி பூஜை நடைபெறும். நீங்கள் எல்லோரும் வந்து இந்த பூமி பூஜையை வந்து கலந்துக்குங்க. அம்மனுடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்க.
அன்பர்களுக்கு, மெய்யன்பர்களுக்கு நமது நெஞ்சார்ந்த வணக்கங்கள். ஓகே, இன்று நாம் இருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகாவில் இருக்கக்கூடிய கூடலூர், அதாவது நாதகிரி திருக்கோயில் இருக்குங்கல்ல, அது பக்கத்தில் அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய நெற்கட்டும் செவல். இந்த நெற்கட்டும் செவலில் அமைந்திருக்கக்கூடிய பாண்டிய நகர் நதியூற்று இருக்கன்குடி மாரியம்மன். எப்படி இருக்கன்குடி மாரியம்மன் நம்முடைய ஆத்தா அங்கே இருக்கிறாங்களோ அதே மாதிரியான ஒரு அந்த குடிசை அமைப்போடு இங்கே குடிகொண்டு இங்கே சுவாமி ராஜா சுவாமிகளுடைய இங்கே ஒரு சிறப்பான ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய இடமாக சமீபத்திலே அனைவரில் மனதிலும் நிறைய வாழ்க்கையில நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு திருத்தலமாக இது உருவாகி வருகிறது. சாதாரண எளிய ஒரு சின்ன குடிசையாக உருவாகி இருந்த அந்த இடம் இன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பாக அம்மாவுடைய அருளாசியால இன்று வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து வரக்கூடிய ஒரு திருத்தலமாக உருவாகி உள்ளது. மெய்யன்பர்கள் இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில உண்மையான ஆன்மீகத்தினுடைய பிரதிபலிப்பு நிச்சயமா நம்மளுடைய தென்காசி மாவட்டத்தில் உணர்பவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஏன்னா எங்கெங்கேயோ நம்ம தேடி செல்வோம், இங்க இருக்கக்கூடிய ஒரு இடத்த பக்கத்துல இருக்கிற இடத்த நம்ம மறந்துடுறோம். ஓகே, நினைவூட்டக்கூடிய ஒரு விஷயத்தால ஒவ்வொரு மாத பௌர்ணமிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களை தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் கொடுத்துருக்கோம். அவர்களை தாராளமாக தொடர்பு கொள்ளுங்க. உள்ளன்போடு எந்த ஒரு பற்றும் இல்லாமல் எளிமையாக இருக்கக்கூடிய ஒரு சாமி மக்களுக்காக மக்கள் வாழ்க்கை தரம் உயர வேண்டும். அவர்களுடைய குலதெய்வத்தோடு அவர்கள் நோயற்று வாழ்வாங்கு வாழ அவர் வந்து தன்னை வருத்தி உலக வாழ்க்கையை துறந்து உண்மையான நடமாடும் ஒரு துறவியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நான் சொல்வதை விட நேரில் நீங்கள் சென்று பார்த்தால் அறிந்து கொள்ளலாம். இதே போன்று மற்றும் ஒரு நிகழ்ச்சி உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். இது எந்த இடத்துல இருக்குன்னு மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன். நெற்கட்டும் செவல், அதாவது வாசுதேவனூர் பக்கத்துல நெற்கட்டும் செவல், அந்த நெற்கட்டும் செவல் பக்கத்துல கூடலூர் போற வழியில பாண்டியன் நகர் அந்த இடத்துல இருக்கு. ஓகே, நன்றி. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.